கோவையில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவின் தலைவரும் கோவை நாடாளுமன்ற உறுப்பினருமான கணபதி ப. ராஜ்குமார் தலைமையில் இக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாவட்டத்தில் பல்வேறு துறைகளின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் முக்கிய திட்டங்களின் பணி முன்னேற்றம் குறித்து விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு தங்கள் துறைகளின் கீழ் நடைபெற்று வரும் திட்டப்பணிகளின் தற்போதைய நிலை மற்றும் எதிர்கால திட்டமிடல் குறித்து விளக்கமளித்தனர். திட்டப்பணிகளை விரைந்து முடித்து அதன் பயன்கள் மக்களை சென்றடைய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தலைவர் கணபதி ப. ராஜ்குமார் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இக்கூட்டத்தில் கோவை மாவட்ட ஆட்சியர், கூடுதல் உதவி ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளர், சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வந்து முடிச்சிருக்கோம். இதெல்லாம் எல்லா பணிகளுமே முடிவுற்று ஃபண்டும் யூட்டிலைசேஷன் முடிஞ்சிருச்சு சார். அடுத்து போகலாம். இதெல்லாம் இந்த ஃபோட்டோகிராஃப் சார், இந்த ஃபோட்டோ பணிகள் வந்து அதில் வந்து ஒரு ரெண்டு பணிகள் இருக்குது சார். கோயம்புத்தூர் மாநகராட்சி முன்பிருந்த பகுதிகளில் அறுபது வார்டில் இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி கொடுக்கக்கூடிய மூலமாக நடைபெறக்கூடியது. O N M part separate, E P C separate. E P C வந்து அமுல் திட்டத்தின் கீழ் எடுக்கப்பட்டது. இதில் மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். இந்த மாதிரி பல்வேறு பணிகள் வந்து எண்பத்தி ஏழு சதவீதங்கள் முடிக்கப்பட்டு தற்போது வந்து முக்கியமான சாலைகளில் மொத்தம் வந்து ஆஹ், இந்த அறுபது வார்டையும் தொண்ணூற்றி ஏழு டிஎம்ஏவாக பிரிக்கிறாங்க. அந்த தொண்ணூற்றி ஏழு டிஎம்ஏல முப்பத்தாறு டிஎம்ஏல இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தண்ணி போயிட்டு இருக்கு. அதாவது.